குறைவான விலையில் ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக செட் ஆகும். ஏன்னா நீங்கள் பார்க்குற இந்த ரெண்டு மிஷின்லையுமே 30 முட்டைகள் வச்சு ஆட்டோமேட்டிக் செட்டப்பில் யூஸ் பண்ண முடியும். அடுத்து பார்க்குற இந்த மிஷின் மேனுவல் இன்குபேட்டர். இந்த ரெண்டு இன்குபேட்டர்லையும் நீங்கள் 100 முட்டை மேனுவல் செட்டப்பில் யூஸ் பண்ணிக்க முடியும். அப்படியே இந்த பாக்ஸை நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாக்ஸை ஓப்பன் பண்ணதும் நமக்கு இப்படி தாங்க இருக்கும் உள்ள ட்ரே. இந்த ட்ரேயில் நீங்கள் 30 முட்டைகள் வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த ரெண்டு மிஷினுக்குமே நாம் 6 மாதத்துக்கான வாரண்டியும் 2 மாதத்துக்கான முழுமையான ரீப்ளேஸ்மெண்ட்டும் கொடுப்போம். அதாவது ஃபேனு, அடாப்டரு, கண்ட்ரோலர் எது போனாலும் சரி 2 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு ஃப்ரீயாக ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அப்படியே பக்கத்தில் பார்க்குற இந்த மேனுவல் இன்குபேட்டருக்குமே அதே மாதிரி தான். இந்த மிஷினுக்குமே நாங்கள் 2 மாதத்துக்கான முழுமையான ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்குறோம். இந்த மாதிரி ப்ளேவுட்டில் தான் நம்ம அதிகமாக ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் பண்ணுறது வழக்கம். இப்போது குறைவான விலையில் நிறைய பேர் கேட்குறாங்க அப்படின்றதுனால அவங்களுக்காக வேண்டி இந்த மாதிரி தெர்மாகோல் பாக்ஸில் ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி இன்குபேட்டர் பற்றின அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.